அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய தொழில் தொடங்குவோம் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவின் 8வது வாராந்திர மீட்டிங். நம்ம ஞாயிறுந்தோறும் சந்திக்கிறோம். ஸோ ஞாயிறுந்தோறும் எதுக்கு சந்திக்கிறோம் அப்படின்னா, இந்த குழுவில் இருக்கிறவங்க பெரும்பான்மையோர் வந்து ஐடி துறையில வேலை பார்க்குறவங்க, இல்லை எம்என்சியில் வேலை பார்க்குறவங்க. அவர்களுக்கு வந்து தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அவங்க வார நாட்கள்ல வந்து தொழில் சார்ந்த எந்த விஷயத்துலையும் ஈடுபட முடியாது. அப்படிங்கும்போது சனி ஞாயிறுலையாவது அவங்க தொழிலில் கவனம் செலுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த குழு நம்ம ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கோம். இந்த சந்திப்பை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இது ஒருவருக்கொருவர் உதவி கொள்கிற ஒரு குழு தான். இது தனிநபருக்கு சொந்தமான குழு கிடையாது. எந்த நிறுவனமும் இதை எடுத்து நடத்தலை. இதை வந்து ஒரு லூஸ்லி கனெக்டட் ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில மட்டும் பெரும்பாலும் நம்மளுடைய அறிவை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டா அது பலருக்கும் உதவியா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த ஒரு மணி நேர சந்திப்பை வந்து வாரந்தோறும் நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம லிங்க்டினை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்துருக்குறோம். அக்கௌண்டிங் வைக்கிறதோட முக்கியத்துவத்தை பார்த்துருக்கோம். இப்படி தொழில் சார்ந்த விஷயங்களை வந்து விரிவாக பார்த்துருக்கோம், எடுத்துக்காட்டுகளோட பார்த்துருக்கோம். அதன் தொடர்ச்சியா இன்று வந்து ஒரு முக்கியமான நாளாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு தான் நம்ம முதல் முறைன்னு சொல்ல முடியாது. நம்ம கூட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க, அவர்கள் தொழிலை பத்தி சொல்லியிருக்காங்க. போன வாரம் கூட பொன்சக்தி ஆனந்த் வெப்சைட் டெவலப்மெண்ட் பத்தி அதோட உள்கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த வாரம் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மை போன்ற ஒரு எம்என்சில வேலை பார்த்துட்டு அதற்கு பிறகு அந்த வேலையை விட்டு விட்டு தனியாக ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்கிய கலைராஜ் வந்து நம்ம கூட இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய தொழில். எனக்கு வந்து அந்த தொழில் பேரை சொல்லலாமா கூடாதான்னு தெரியல, ரெக்கார்ட் பண்ணலாமா கூடாதான்னு தெரியல. ஏன்னா அவங்க அது ஒரு மிகப்பெரிய தொழில். ஆனா அதை வந்து அவங்க ரொம்ப சீக்கிரட்டா வச்சு இயங்கிட்டு வராங்க. 3 வருடத்துக்கு முன்பே அவங்க தொடங்குனாங்க. நானும் 3 வருடமாக அவங்க கூட பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத அவரோட பார்வைக்கே விட்டுறேன். அவரோட அனுபவம் அப்படிங்கிறது நமக்கும் ஒரு பெரிய புரிதலை ஏற்படுத்தும். எப்படி ஒரு தொழிலை வந்து கட்டமைக்கணும், எப்படி தொடங்கணும், அதுக்கு என்ன தியாகங்கள் செய்ய வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். நானும் ஆவலுடன் இருக்கேன். ஸோ ஓவர் டு கலை, உங்களுக்கு நன்றி இணைந்ததுக்கு.
Thank you, thank you brother. ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இன்னைக்கு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பாலாசிங் பிரதர் வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரம் ஸ்டார்ட்ல அவர் சொன்னதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு ஒரு பெரிய பில்லர் அவர். அவரால் தான் எங்கள் தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போச்சு. ஸோ முதல்ல என்னை பற்றி சொல்லணும்னா, என் பேர் கலைராஜ் கிருஷ்ணமூர்த்தி. சென்னை தான் பிறந்தது வந்தது எல்லாமே சென்னை தான். ஸோ என்னோட அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2012லேருந்து 20 வரைக்கும் ஹெச்ஆர்ல இருந்தேன். ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ்ல இருந்தேன். ஸோ அடிப்படையாக ஒரு ஹெச்ஆர், இன்னும் ரொம்ப சொல்லணும்னா ரெக்ரூட்மெண்ட்ல இருந்தேன். ஸோ இந்த 8 வருஷமுமே எனக்கான, 8 வருஷம் இல்லை, ப்ளஸ் 1லேருந்தே எனக்கான இது வந்து ஒரு தொழில் தொடங்குறது தான். நம்ம வந்து இங்கே தான் லேண்ட் ஆகணுன்றது வந்து கிளியராக இருந்துச்சு. பட் அதுக்கான கேபிட்டலோ அதுக்கான சப்போர்ட் சிஸ்டமோ வந்து டிஃபால்ட்டாக இல்லை. இப்போ உங்களில் இருக்க பலர் மாதிரி எனக்கும் உங்களில் ஒருத்தர் தான் நானும்.
நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம்னு சொன்னோம்னா, இல்ல இல்ல படிச்சிருக்க, எது சேஃப்டியான ஆப்ஷனோ அதுக்கு போகணுங்கிறது தான் வீட்ல இருந்து வர டைரக்ஷன். ஸோ அப்போ அதை மீறி நம்ம அதை ரிவோல்ட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணோம்னா அதுக்கான ஒரு கேபிட்டல் தேவைப்படுது. நமக்கான சர்வைவலுக்கு ஒரு விஷயம், நம்ம மந்த் ஆன் மந்த்துக்கான கமிட்மெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், இல்ல ஒரு தொழில் தொடங்குறதுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு கேபிட்டல் இல்லைன்னா அந்த தொழில் வந்து ரொம்ப நாள் நிலைக்காது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு 8 வருஷம் அனுபவத்திலையும் இதே மாதிரி தான் தொழில் தொடங்கணும்னு பேசுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், பட் நத்திங் ஹேப்பன்ட். பட் நான் என்னை விட இங்க இந்த குழுல இருக்கவங்களை வந்து கொஞ்சம் சீரியஸா பாக்குறேன். ஏன்னா ஒரு சண்டே அன்னைக்கு, ஒரு சண்டே மதியானம் ஒரு 12 மணிக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற டைம் தான் இது. ஆக்சுவலி சண்டே அன்னைக்கு கொஞ்சம் எல்லாரும் லேட்டாக தான் எந்திரிப்போம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு தொழில் தொடங்குவோங்கிற ஒரு ட்ரையான சப்ஜெக்ட் ஆக்சுவலி. இது ஏன் நான் ட்ரைனா, ஆக்சுவலி நாங்க அஸ் அ டீமா நாங்க ரொம்ப அன்ஆர்த்தடாக்ஸான ஒரு டீமு. அதனால வந்து நீங்க தொழிலுக்கான இது வரைக்கும் நீங்க ஒரு ஸ்ட்ரக்சர்டாவோ இல்லை வந்து நீங்க பார்த்த அனுபவங்கள்ல இருந்து நாங்க கொஞ்சம் மாறுபடுவோம். அதனால தான் அவர் சொல்றாரு சீக்ரெட்டா இருக்கும், அதெல்லாம் நான் சொல்றேன், அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஒரு 12 மணி அப்படிங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்குக்கான நேரம். ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரு வேலையில இருக்கீங்க. அந்த வேலையில இருந்து கிடைக்கிறது வந்து ஒரு சனி ஞாயிறா தான் இருக்கும். அந்த சனி ஞாயிறும் வந்து ஒரு உணவோ பொழுதுபோக்கோ அதை ஸ்பெண்ட் பண்ணாம ஒரு 12 மணிக்கு நீங்க வந்து ஒரு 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 தொழில் தொடர்பான டிஸ்கஷன்ல உட்காந்தாலே அவங்க வந்து 80% வின்னு. இதுதான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஏன்னா நான் அந்த 8 வருஷம் அதாவது தொடர்ந்து இங்க இது பண்ணும் மச்சான், அது பண்ணும், பேப்பர் பண்ணும், அது பண்ணும், இது பண்ணும், ஒண்ணுமே பண்ணல. அதுக்கு காரணம் அந்த எண்ணம் வந்து ஃப்ரைடே சாயங்காலம் மறைஞ்சிரும். திருப்பி மண்டே மார்னிங் பயங்கர ஸ்ட்ராங்கா அந்த ஃபீலிங் வரும். அந்த 2 நாள் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. நம்ம வந்து இந்த தொழில் தொடங்குவோங்கிறதுலாம் எப்போ வரும்னா, திங்கட்கிழமை காலையில, நாளை காலையில எந்திரிக்கும் போது என்னடா இன்னும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒரு தொழில் தொடங்கணுன்றதான் நம்ம ஆசை, ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும்னு தான் ஆசை, என்ன இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் நான் ரொம்ப லேட்டரா தான் ரியலைஸ் பண்ணேன், எனக்கு தொழில் தொடங்குறோங்கிறது ஆசை கிடையாது, எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல. அதான் அதோட பேஸ் லைனா இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த வேலை தர்ற அது அந்த இறுக்கமோ, அதுக்குள்ள வர டிசிப்ளினோ, அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரக்சரோ, என்ன கேள்வி கேட்கிற ரிப்போர்ட் பண்ற அந்த அந்த பர்டிகுலர் டைனமிக்ஸோ எனக்கு பிடிக்கல. அப்ப நான் என்ன நானே ஏமாத்திக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு தொழில் பண்ணணும், அது அது வந்து உழைப்புக்கான அறிகுறி கிடையாது, சோம்பேறித்தனத்துக்கான அறிகுறி. ஆனா இங்க இருக்க குழுவை நான் பாக்குறேன், நீங்க வந்து ப்ராப்பராகவே இதுக்கு வந்து எக்யூப்டா இருக்கீங்க. ஸோ என்னாலேயே வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கி, இது என்னோட முதல் நிறுவனம். நான் 8 வருஷம் நான் ஹெச்ஆர்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரீலான்சிங் பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து என்னோட நேரம் வந்து எனக்கு எங்க நான் ரொம்ப லாக் ஆகுறேன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சுதந்திரம் கிடைச்சது. லைக் ஓகே, என் ஒய்ஃப் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே, நீ இப்போ வந்து இந்த முடிவு எடுத்தாலும் நான் சப்போர்ட் பண்றேங்கிற ஒரு முடிவு வந்ததுனால எனக்கு வந்து டைம் ஃப்ரீடம் இருந்தா எனக்கு போதும். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இது செக்யூர் பண்ணிட்டோன்றப்போ அப்போ டைம் தான் சேலஞ்சிங்கா இருந்துச்சு. அப்போ டைம்னு வரும்போது ஒரு ஃப்ரீலான்சிங் சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆல்ரெடி நான் எக்ஸிஸ்டிங்காக இருந்த கிளைண்ட்ஸ் கிட்ட நான் ஃப்ரீலான்சிங்காக டேப் பண்ணேன். வேறஸ் அது ரொம்ப அன்ஆர்த்தடாக்ஸாவோ இல்லை வந்து அன்எத்திக்கலாவோ என்னோட கம்பெனிலேருந்து டேப் பண்ணல. நான் விட்டு விலகினதுக்கு அப்புறம் அவங்க அந்த கம்பெனியோட டேர்ம்ஸ்ல இல்லாததை தெரிஞ்சுக்கிட்டு அவர் எனக்கே வந்து இல்லை அப்படின்றதுக்கு அப்புறம் அவங்க நான் வந்து அவங்கள டேப் பண்ணி நான் ஃப்ரீலான்சிங்காக பண்றேன். ஸோ ஃப்ரீலான்சிங்காக பண்ணும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா என்னோட நேரத்தை என்னால் முடிவு பண்ண முடிஞ்சது. ஓகே, அப்போ வந்து இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள நம்ம வருவோம் அப்படின்றது வந்துச்சு. அப்பதான் எனக்கு கிளியரா புரிஞ்சுது, ஓகே டைம் ஃப்ரீடம் இருக்கும்போது ஒரு இந்த டைனமிக்ஸ் இல்லாதப்போ நம்ம எவ்வளவு சீரியஸா இருக்கோமோ அதுதான் நம்ம தொழிலோட ஆர்வம். இப்ப நீங்க வந்து எந்த கட்டாயமும் இல்லை. இப்போ உங்களுக்கு சண்டே இன்னைக்கு நீங்க வரலன்னா நீங்க பாலாசிங்க்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணி, பிரதர் இன்னைக்கு எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, இல்லை எனக்கு ஒரு பயணம் இருக்கு, நான் வந்து இன்னைக்கு வெளியில போய்க்கிறேன்னு நீங்க சொல்லலாம். அதுக்கான எல்லா உரிமையும் உங்கள்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அதை சொல்லாம சண்டே 12 மணிக்கு இருமா நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் தொழிலுக்காக இது பண்றீங்கனாலே இங்க இந்த பர்டிகுலர் மீட்டிங்ல இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு சிறந்த தொழில் முனைவரா வர முடியும். இது வந்து என்னோட பேஸ் ஸ்டேட்மெண்ட். அதனால வந்து இந்த வின்னே வந்து இந்த வின்னோட நம்ம ஆரம்பிப்போம். ஸோ என்னை பத்தி சொல்லணும்னா ஹெச்ஆர்ல இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஹெச்ஆரோட ஸ்கில் இருந்ததுனால டிஃபால்ட்டா என்னால் ஒரு நல்ல டீமை ரெக்ரூட் பண்ண முடியும். அதுதான் என்னோட அடிப்படையான ஸ்ட்ரென்த்து நான் நம்புறேன். ஒரு எந்த தொழிலுக்கா இருந்தாலும் அது வந்து நீங்க வந்து ஒரு உலகத்திலேயே சிறந்த ஒரு ஒரு ஸ்வெட்டர் தைக்கிற ஒரு ஆளா இருந்தாலும் நீங்க வந்து ஒரு ஸ்வெட்டர் தைக்கிறவர் தான். உங்ககிட்ட ஒரு விற்பனையாளர் வேணும், உங்ககிட்ட ஒரு மார்க்கெட்டர் வேணும், அந்த ஸ்வெட்டர் தயாரிக்கிறதுக்கான லீகலா என்னென்னலாம் பண்ணணுமோ அதுக்கான ஒரு இது வேணும், ஒரு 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 கன்சல்டன்ட் வேணும், அது வர்ற பணத்தை வந்து அக்கௌண்ட் பண்றதுக்கான ஒரு அக்கௌண்டன்ட் வேணும். இந்த டீமை ஓவராலா நீங்க செட் பண்ணாதான் அது ஒரு தொழில். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரீலான்சிங் மாதிரியான இல்லை வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டான ஒரு ஆள் தான். ஸோ நம்ம வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டா இருக்க போறோமா இல்லை வந்து ஒரு தொழிலா கட்டமைக்க போறோமான்றது வந்து நீங்க உருவாக்குற டீமை பொறுத்து தான் இருக்குன்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு பாலாசிங் சொல்ற மாதிரி நாங்க வந்து ஃப்ரம் ஸ்டார்ட் இது வந்து நாங்கள் ஒரு ரெக்கார்டாவே சொல்லுவோம். எங்க கம்பெனி வந்து ஒரு zero attrition company. Zero attrition கம்பெனினா zero exit rate. இது வரைக்கும் நாங்கள் 2010 2020 மார்ச்ல இது வந்து பேப்பர்ல இது ஸ்டார்ட் பண்ணோம், இதுதான் பண்ண போறோம்னு எழுதினோம். 2021 after 10 months of work வந்து நாங்கள் இதை ரெஜிஸ்டர் பண்ணோம். 2022 ஆஃபீஸ் எடுத்தோம். அதாவது 2020 மார்ச்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்க இதுல இருந்து ஒருத்தர் கூட வெளியில போல. Not even one single employee or team member. இன்னைக்கு அதை நாங்கள் வந்து வெறும் 2 பேர் ஆரம்பிச்சது, அது 12 பேர் ஆனது. இன்னைக்கு வந்து 37 பேரா இருக்கும். இன்னைக்கு வந்து 37 டைரக்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. இது இல்லாம செக்யூரிட்டிஸ் இல்லை இது தொடர்பான அதாவது வேலைவாய்ப்பு தனமான வேலைவாய்ப்புலாம் நாங்க வந்து மாசத்துக்கு ஒரு 50 பேருக்கு சம்பளம் போடுற இடத்துக்கு வந்திருக்கோம். இதை வந்து நாங்க சீக்கிரட்டா வச்சுக்கணும்லாம் இல்லை. நாங்க வந்து இதுக்கான லான்ச் கொஞ்சம் நல்லா பிளான் பண்றோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப லீகலான எத்திக்கலான பிசினஸ். ஸோ இதுல மறைவுக்கெல்லாம் எதுவும் இல்லை. அந்த பிளான் என்னன்றது தெரியும். நாங்க கொஞ்சம் பெரிய ஆசைகளோட கனவுகளோட ஒரு பேராசைனே கூட சொல்லலாம். அதுக்கான ஒரு உழைப்பை எடுத்து போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த உழைப்புக்கான லான்ச்சா வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா, ப்ளஸ் எங்க பிசினஸ்க்கு வந்து ரொம்ப பெருசான ஒரு மார்க்கெட்டிங் தேவைப்படாத பிசினஸ். நாங்க வந்து ஒரு பார்க்கிங் பண்றோம். அதாவது பார்க்கிங் சொல்யூஷன்ஸ். இங்க இருக்க பல பேரே வந்து கார் வச்சிருப்பீங்க. உங்க வீட்டு பக்கத்துல வந்து கார் பார்க்கிங் இல்லாம இருக்கும். ஸோ உங்க வீட்டு பக்கத்துல ஆட்டோமேட்டிக்கா யாராவது ஒருத்தர் வந்து அவரோட உங்க பார்க்கிங்க்கு வந்து நாங்க மாச வாடகை கொடுத்துக்கிறோம், நீங்க எங்க கிட்ட விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க போய் விடுவீங்கல்ல. அது வந்து வேர்ட் ஆஃப் மவுத்ல தெரிஞ்சாலும் போய் விடுவீங்களா? அது பெருசா மார்க்கெட்டிங் தேவையில்லைல்ல. அப்படிதான் நான் இங்க இயங்குறோம். எங்களுக்கு சென்னையில வந்து முதல் முதல்ல லேண்டு கொடுத்தது வந்து பாலாசிங் தான். அதை வந்து நான் எப்பயுமே அந்த நன்றி கடன் வந்து கலையா இருக்கட்டும் இல்லை என் டீமா இருக்கட்டும் எப்பயுமே அந்த நன்றி கடனோட தான் இருக்கும். இன்னைக்கு வந்து நாங்க 32 இடத்துல ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கோம். 1 ஏக்கருக்கு மேல வந்து 4 இடத்துல ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கோம். மாசம் வந்து சில லட்சங்கள் பார்த்துட்டு இருக்கோம். பல கோடி முதலீடுக்கான ஆப்ஷன்ஸை வந்து எவாலுவேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அதை எப்படி நாங்கள் பண்ண போறோம், அதை வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்லி பூட்ஸ்ட்ராப்டு கம்பெனி. பூட்ஸ்ட்ராப்டு கம்பெனினா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்களே எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இல்லாம நாங்க அதாவது ஃபவுண்டர்கள் நிறுவனர்கள் மட்டும் பணத்தை போட்டு உருவாக்கின கம்பெனி. அப்பனா என்னன்னா எங்ககிட்ட டெசிஷன் வந்து எங்க கண்ட்ரோல்ல இருக்கு. நாங்க இன்னும் வெளியில இருந்து பெருசா முதலீடு வாங்கல. அப்படியே முதலீடு யார்கிட்டயாவது வாங்கினாலும் அது வந்து ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல எங்க கல்ச்சர், எங்களோட ஐடியாலஜி, எங்க விஷன் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட தான் வாங்கும்போது அங்க வந்து பெருசான ஒரு முரண்பாடு வர்றதில்லை. அப்படி அதனால வந்து இது வந்து ப்ராப்பர்லி பூட்ஸ்ட்ராப்டு கம்பெனி. ஸோ நான் என்னோட அனுபவத்திலேருந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். 2022ல இருந்து 2025 வரைக்கும் நான் கம்பெனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னை பார்த்து அதுல 2-3 பேர் இன்ஸ்பயர் ஆகி பண்ணியிருக்காங்க. என்னை பார்க்காமையும் நான் தொழில் பண்றேன்னு சொல்லிட்டு கனெக்ட் ஆனவங்க ஒரு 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 10 பேர்ல ஆல்மோஸ்ட் 8 பேர் அவங்க நிறுவனத்தை மூடிட்டாங்க. அதுக்கு காரணம் அந்த பேசிக்ஸ். அதாவது நம்ம எதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தொழில் தொடங்குறது ரொம்ப முக்கியம். ஆனா அந்த தொழிலோட பேசிக்ஸ் வந்து அதை விட முக்கியம். ஏன்னா தொழில் தொடங்குறதுன்றது வந்து இன்னைக்கு தேதியில வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. பட் I very நான் வந்து உங்களால ரொம்ப கிளியரா சொல்ல முடியும், இந்த பர்டிகுலர் குழுக்கு வந்து அது ஃபேன்சி ஸ்டேட்மெண்ட் கிடையாது. எவன் ஒருவன் வந்து மண்டே மார்னிங் வந்து மச்சான் இந்த வேலையை விட்டு பேப்பர் போட்டுடணும், நம்ம வந்து அடுத்த ஒரு தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறோம் சொல்றானோ அவனுக்கு வேணா அது ஃபேன்சி ஸ்டேட்மெண்ட்டா இருக்கலாம். நீங்க எல்லாம் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க. அப்ப சீரியஸா இருக்கும்போது இன்னைக்கு நாள் நான் வந்து என்னால எவ்வளவு பெருசா இதுல வேல்யூ ஆட் பண்ண முடியும்னு தெரியல. பட் என்னோட அனுபவத்துல இருந்து நான் சில சில விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா RXT வந்து ரொம்ப பெருசா வரணுன்றதை நான் வந்து ரொம்ப உறுதியா நம்புறேன், வரும். அதுக்கான சப்போர்ட் என்னவோ அதுக்கு எங்க நிறுவனத்துல இருந்து நாங்க கொடுத்துட்டே இருப்போம். அப்ப RXT எந்த முன்னெடுப்பு எடுத்தாலும் நாங்க கலை அதுல ஒரு பார்ட்டா இருப்போம். ஸோ நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நிறைய பேர்கிட்ட என்ன கன்சல்டிங் கூப்பிடுறாங்க, சில சில இடத்துல பேச கூப்பிடுறாங்க. ஆனா நான் பாலாசிங்கை தவிர எங்கேயுமே பெருசா அதுக்கான நேரம் கொடுக்கறதில்ல. அதுக்கு முக்கியமான காரணம் எனக்கு நேரம் இல்லைன்றலாம் தாண்டி நான் இன்னும் அந்த இடத்துக்கே போல. நான் இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்றேன். நான் இன்னும் ரொம்ப குழந்தை. We are in toddler stage. நாங்க வந்து போய் ஒருத்தவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்ற அளவுக்கு நாங்க வளரலன்றதை ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறோம். நாங்க இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் கியர் போட தெரிஞ்ச வந்து ஃபிஃப்த் கியர்ல வண்டி இப்படிதான் திருப்பணுன்றதுக்கு எப்படி சொல்ல இது இல்லையோ, நான் என்ன அப்படிதான் நினைக்கிறேன். பட் என்னால வந்து ஃபர்ஸ்ட் கியர் எப்படி எடுக்கணும், எப்படி வந்து வண்டி ஸ்டெபிலைஸ் பண்ணணும்ன்றது எனக்கு தெரியும். அதை மட்டும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரெண்டு விஷயம் தான் இங்க வந்து நம்மளோட சமூக கட்டமைப்பா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இருக்கிற ஸ்டேட் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட். ஏன்னா இங்க வந்து தொழில் முனைவோர்களை திராவிட மாடலா இப்ப இங்க இருக்க எல்லாருமே மோர் ஆஃப் திராவிடியன் ஐடியாலஜி பேசுற ஆட்களா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் தப்பு கிடையாது. ஏன்னா எங்க ஆஃபீஸ்லயே எங்க நிறுவனத்திலேயே திராவிட ஐடியாலஜி வந்து 50% தான் இருக்கும். வேற வேற ஐடியாலஜிக்கல் இருக்க ஆட்கள் இருக்காங்க. எல்லாரும் இணைஞ்சுதான் நாங்கள் இதை பண்றோம். பட் நம்ம இதை ஸ்டேட்டா நம்ம இதை பாக்குறோம்னா இது வந்து நம்ம பொலிட்டிக்கல் டெசிஷன்ஸ் வந்து ஒரு பிசினஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டேட் எப்படி இயங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை இன்னும் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட அடிப்படையாவே ஆஃப்டர் ஒரு நீதி கட்சியிலேருந்து நம்ம இதுல வரும்போதே நம்ம வந்து வெளியில இருந்து பெரிய பெரிய நிறுவனங்களை உள்ளே எடுத்துட்டு வரும்போதும், இப்ப டைட்டன் மாதிரி ஒரு டாட்டாவா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடு ஸ்டேட் இணைந்து பண்ற ஏதோ ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்ல வந்து ஹுண்டாய் மாருதி மாதிரியான பெரிய பெரு நிறுவனங்களை இங்க உள்ளே எடுத்துட்டு வந்து இங்க எத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியுன்றதை நம்ம அரசாங்கம் வந்து பார்க்கும். ஸோ அது இயல்பாக தான் நம்மளோட கல்வி நிறுவனங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு மாஸ் பாப்புலேஷன் இன்ஜினியரிங் படிச்சதா இருக்கட்டும், இல்ல வந்து வேலைவாய்ப்பை நோக்கி போறோம்னா அது வந்து ஒரு வேலைவாய்ப்புக்கான ஒரு கட்டமைப்பை வந்து செக்யூர் பண்ணிடணும். ஏன்னா அதுதான் பேசிக். வேலைவாய்ப்பு இல்லைன்னா அகைன் இப்ப நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு இடத்துல வேலைவாய்ப்புல இருக்கிறதுனால, இல்ல வந்து நம்ம முந்தின தலைமுறை ஒரு நல்ல குஷன் கொடுத்ததுனாலதான் இங்க உட்காந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலான்றது யோசிக்கிறோம். இல்ல அந்த பேசிக்கே இல்லை அப்படின்னா நம்ம இந்நேரம் வந்து இந்த குஷன்ல உட்காந்து பேசியிருக்க மாட்டோம். நம்ம அடிப்படையா நம்ம சர்வைவலை பத்தி யோசிச்சிருப்போம். இப்ப நம்ம எல்லாரும் குரோத்தை பத்தி யோசிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேலை வாய்ப்பை நோக்கி தான் நம்ம ஒரு 50 வருஷமாவே இயங்குறோம். நம்மளோட சமூகமாவே நம்ம வந்து இப்போ வந்து ஒரு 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 இப்போ நம்ம சிஎம்ஓ இல்லை வந்து ஒரு பிஎம்ஓ ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு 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 இது போறாங்கன்னா அங்க வந்து இத்தனை கம்பெனியை உள்ள இழுத்துட்டு வரணுன்றதான் பார்ப்பாங்க. இத்தனை தொழில் முனைவோர் இங்க உருவாக்கணுன்றதை விட ஒரு ஒரு 1000 வேலை வாய்ப்புக்கான என்ன வேலையோ அதான் பார்ப்பாங்க. அப்ப வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு மாதிரி சொசைட்டியாவே நம்ம வந்து we are prone towards employment. அப்போ வந்து அந்த பரியரை பிரேக் பண்றது வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் தேவைப்படும். அதுக்கு வந்து ஒரு பெரிய உழைப்பும் தேவைப்படும். ஏன்னா நம்ம வீடு அது எவ்வளவு பணமா இருக்கட்டும், பணம் இல்லாத ஒரு குடும்பமா இருக்கட்டும், அவங்க அடிப்படையா வந்து நீ படிச்சுட்டியா ஒரு வேலைக்கு போ, அதுதான் இதான் எனக்கும் நடந்துச்சு, இதான் எல்லாருக்கும் நடக்கும்னு நம்புறேன். அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்க மாத்தணும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு எவ்வளவு சீரியஸா இருக்கீங்க அந்த வேலைக்கு. நீங்க வந்து இதுல அந்த அந்த பிஎம்எஃப், அதாவது உங்க ப்ராடக்ட், இப்ப அது ப்ராடக்டா இருக்கட்டும், சர்வீஸா இருக்கட்டும், இல்ல what ever, இப்ப இருக்க நம்ம இதுல 10 பேர் இருக்கோம் அப்படின்னா 10 பேரும் ஒரே ஐடியாவை நோக்கி இயங்க போறது இல்லை.
ஒருத்தர் உணவு சார்ந்த தொழில்ல இருக்கலாம், ஒருத்தர் வந்து வேற ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங்ல இருக்கலாம், இன்னொருத்தர் வந்து டூரிசம்ல இருக்கலாம், இல்ல என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த அதுக்கான ப்ராடக்ட்டோ சர்வீஸோ இருந்தா தானே ஒரு பிசினஸ். அந்த ப்ராடக்ட்டுக்கோ சர்வீஸ்க்கோ இங்க மார்க்கெட் இருக்குன்றத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம டீம் செட் பண்ற உங்களோட யாரு உங்களோட ஃப்ரெண்டு, இப்போ உங்க ஃப்ரெண்டு வந்து நல்ல டெவலப்பர், இவர் உங்ககிட்ட வந்தா உங்க கம்பெனி அடுத்த லெவல் மூவ் ஆயிரும் நீங்க நம்புறீங்கன்னா, அவர்கிட்ட நீங்க மாசம் இப்ப 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற, நீயும் நானும் இதை சேர்ந்து பண்ணோம்னா மாசம் வந்து ஒரு 60,000 ரூபாய் சம்பாதிக்கலாங்கிற ஒரு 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 அடிப்படையான ஒரு பிராக்டிக்கலான ரியலிஸ்டிக்கான ஒரு நம்பரை சொல்லணும். இங்க தொழில் தொடர்பான இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த ஈவெண்ட்ஸ், தொழில் தொடர்பான ஈவெண்ட்ஸ், இங்க நம்ம ஒரு சூட் மாட்டிக்கிறதா இருக்கட்டும், இல்ல அங்க வர்ற மக்களா இருக்கட்டும், அது எல்லாமே நான் மேபி நான் ஏன் இதுல இருந்து ரொம்ப விலகி இருக்கோம் அப்படின்னா, அது ரொம்ப அன்ரியலிஸ்டிக்கா இருக்கு. அது வந்து நமக்கானது இல்லையோங்கிற மாதிரியான ஒரு பெரும்பான்மையான க்ரௌடை வந்து ஃபீல் பண்ண வைக்கிது. நீங்க வந்து ரியலிஸ்டிக்கா ஒரு நம்பர் சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசணும்னா, மச்சான் நம்ம அடுத்த வருஷம் வந்து 5 கோடி சம்பாதிச்சிருவோம்டா அப்படின்னு ஒருத்தர் சொன்னோம்னா, அது வந்து 2 மாசத்துல வந்து நான் சொன்ன 10 கம்பெனியுமே அது 8 கம்பெனி மூடுனது காரணம், இவங்க வந்து ஒரு அன்ரியலிஸ்டிக் கோலோடையும் அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷனையும் ஆண்டர்பிரினர்ஷிப்பை பாக்குறாங்க. அதாவது தொழில்னாலே அது வந்து பயங்கர லாபம், அதாவது வேலை செய்யறவங்க எல்லாரும் ஒரு அடிமை மாதிரியும், தொழில் செய்யறவங்க எல்லாருமே ஒரு பெரும் முதலாளி மாதிரியான ஒரு அடிப்படையான சிந்தனை தான் இங்க வந்து அந்த பபுள்னு சொல்லுவாங்க. அந்த பபுள் வந்து பட்டுன்னு பர்ஸ்ட் ஆயிடுது. என்னடா நம்ம என்னவோ நினைச்சோம், ஆனா 2 மாசத்துல இது வேற மாதிரி இருக்கே. இன்னைக்கு வந்து அண்ணா நகர்லயா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்லயா இருக்கட்டும், அவ்வளோ ஹோட்டல் திறந்து மூடுறதுக்கு காரணம் வந்து அந்த பபுள் வந்து ஒரு பபுளா இருக்கு, பட்டுன்னு உடஞ்சிருது. இல்ல இது இப்படிதான் இருக்கும், இந்த பேசிக் வந்து ஒரு வருஷம் கஷ்டமா தான் இருக்கும், 2 வருஷம் கஷ்டமா தான் இருக்கும், இவங்க தான் நம்ம டார்கெட் ஆடியன்ஸ், இந்த கஷ்டத்தை சர்வே பண்றதுக்கு நம்ம வந்து அடிப்படையா ஒரு முதலீடு போடுவோம், நம்மளோட சேவிங்ஸை போடுவோம், இப்ப லாபத்தை எதிர்பார்க்காம ஒரு 2 வருஷம் இயங்குவோம் அப்படிங்கிற பேசிக்கை நம்ம கட்டமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பபுள் உடையாது. அது பபுள்ன்றது வந்து அது பாலா மாறிடும். அப்ப அதோட ஸ்டெபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது ஒரு பபுளா இருக்கும்போது இப்ப என்கிட்டயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பிசினஸ் பிச் பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தை பிசினஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு ஆயில் பிசினஸா இருக்கட்டும், அவங்க வந்து என்கிட்ட சொல்லும் போதே வந்து இதுல இவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்கு, இதுல இருக்க 1% ஆளுங்க வாங்கிட்டா இவ்வளோ பணம் வந்துரும், இதுல இருக்க 5% ஆளுங்க வாங்கிட்டா இவ்வளோ பணம் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அதை கேட்கும் போது நம்ம ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும். அதே சமயம் இது இப்படி இயங்காதே, இது எப்படி ஒரே மாசத்துல இவங்க 1% க்ரௌடை மீட் பண்ணுவாங்க? அப்ப அந்த 1% க்ரௌடை வந்து மீட் பண்றதுக்கு நீ வந்து ஒரு வருஷம் இயங்கணும்ல. அப்ப அந்த ஒரு வருஷம் இயங்குறதுக்கான ஒரு முதலீடோ, அதுக்கான ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சரோ, இல்ல அதுக்கான குடும்ப அமைப்போ உங்ககிட்ட இருக்கா? அப்ப நீ வந்து அந்த 1% அந்த கணக்கெல்லாம் கரெக்ட் தான், பட் ப்ராக்டிக்கலா இதை எப்படி அப்ரோச் பண்றது அப்படிங்கிற ஒரு அப்ரோச் வந்து எல்லா தொழில் முனைவோருக்கும் தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இருக்கணும். இது வந்து நான் ரொம்ப பேசிக்கா நினைக்கிறேன். எங்க கிட்ட இந்த கிளாரிட்டி இருந்துச்சு. நாங்க வந்து இந்த கிளாரிட்டி இருந்ததுனாலதான் நாங்க சர்வைவ் ஆகுறோன்றதே நம்ம இது திறமை, இது உழைப்பெல்லாம் தாண்டி அடிப்படையா ஒரு கிளாரிட்டி வேணும். நம்ம கஷ்டப்பட போறோம். நம்ம வந்து இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தோம். அடுத்த ஒரு 1.5 வருஷம் வந்து எங்க கம்பெனில நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு எக்ஸிட் ரேட் கூட இல்லாதது காரணம், நாங்க வந்து 1.5 லட்சம் சம்பாதிச்சவனும் சரி, 3 லட்சம் சம்பாதிச்சவனும் சரி, அடுத்த அதாவது 2022ல இருந்து 23ல இருந்து நாங்க மாசம் 20,000 ரூபாய் தான் எடுக்க போறோங்கிறதுல வந்து கிளியரா இருந்தோம். Base line is very clear. இதை குடும்பத்துக்கிட்ட சொல்லி இதுதான் நடக்க போகுது, இது வந்து நாளைக்கு வின் பண்ணா இதோட பெனிஃபிஷரி நீங்க தான், இது லாஸ் ஆச்சுன்னா ஆல்ரெடி இந்த பூட் ஸ்ட்ராப் அமௌண்ட் வச்சிருக்கோம், இதுல நாங்க ரிஸ்க் எடுத்துக்கிறோன்ற அடிப்படையான ஒரு புரிதல் இருந்துச்சு. இப்ப என் ஃப்ரெண்ட்ஸே வந்து ஒரு 3 மாசத்துல 4 மாசத்துல இல்ல மச்சான் செட் ஆகாது, நான் அகைன் தேட போற வேலை அப்படின்னு என்கிட்ட சொல்றதுக்கு காரணம், அவங்க அந்த 1% 2% கோடிகள் எடுத்தோடனே கோடிகள் கிட்ட போறாங்க. அப்ப எடுத்தோடனே கோடிகள் கிட்ட போகும்போது என்ன ஆகுதுன்னா, 1000 வந்து டேய் நம்ம இந்த 1 லட்சம் ஆல்ரெடி சம்பாதிச்சிருந்தோமே, இந்த 1000 வந்து எப்படி பத்தும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து அவங்க முகத்துக்கு நேரா அறையுது. அப்போ வந்து இந்த பிசினஸ் மேல இருந்த ஆசை, இந்த பிசினஸ் மேல இருக்க கனவெல்லாம் வந்து பட்டுன்னு ஒரு பபுள் மாதிரி பஸ்ட் ஆயிருது. அங்க ஒண்ணுமே இல்லாம ஒரு காத்து மாதிரி ஆயிருது. பெரியார் சொல்ற வெங்காயம் தான் அது. ஸோ ஒரு பிசினஸ்னு போகும்போது அங்க ரியாலிட்டி ரொம்ப முக்கியம், ப்ராக்டிகாலிட்டி அதை விட முக்கியம். எப்படியெல்லாம் அது சஸ்டெயின் பண்ண போறோம். ஸோ நான் என்னோட நிறுவனத்துல இருந்து நாங்க வின் பண்ணிட்டோம், இது பண்றோம்லாம் தாண்டி நாங்க ரொம்ப பெருசா வின் பண்ணுவோம். அதுக்கு காரணம் எங்க கிட்ட இருக்க அடிப்படையான கிளாரிட்டி, எங்க கிட்ட இருக்க ரீல். நாங்க வந்து இப்ப பாலாசிங்கே எங்க கிட்ட ஒரு 1-2 ரிசோர்ஸ் கொடுத்துருக்காரு. அவங்க இப்பயும் எங்க கூட தான் இருக்காங்க. 2 வருஷத்துக்கு மேல எங்க கூட தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் கூப்பிட்டு அவங்க கிட்ட சொன்னேன், அவங்க வந்து ஒரு சில லாஸ்க்கு அப்புறமும் சரி, ஒரு அப்புறமும் எங்ககிட்ட வரும்போது நான் அவங்க கிட்ட கூப்பிட்டு சொன்னது, எங்க நிறுவனத்தால உங்களோட வாழ்க்கையில பினான்சியலா எந்த அப்கிரேடுமே நடக்காது. இன்னும் நீங்க பட போற கஷ்டம் ப்ரொலாங் ஆக போகுது. இந்த இதுக்கு ஆனா இதுக்கான ரிசல்ட் பெருசா இருக்கலாம். இந்த ரிஸ்க்குக்கு நீங்க வந்து ரெடினா உள்ள வாங்க, இல்லைன்னா நாங்க எந்த வற்புறுத்தலும் கிடையாது. இது பாலாசிங் இவனை வந்து உங்களை இணைச்சிக்க முடியுமான்னு கேட்டார், அதனால நான் வந்து இதை யோசிச்சுக்கிறேன், இல்லைன்னா அது கூட வேணாம் அப்படிங்கிற கிளாரிட்டி நாங்க கொடுத்துருவோம். இப்படி கொடுக்கும்போது அவங்க என்ன ஆகுதுன்னா, இவங்க எனக்கு கிடைக்கிற எல்லாமே போனஸா தெரியுது. ஆமால கலை வந்து இது கொஞ்சம் டஃபா தான் இருக்குன்னு சொன்னாரு, பட் அப்ப அது சொன்னதை விட இது பெட்டரா தானே இருக்குங்கிறது வந்துடும். நம்ம ரொம்ப பெட்டரா இருக்கும். பிசினஸ் பண்றவங்க எல்லாருமே ஒரு சூட் போட்டுக்கிட்டு ஒரு BNI மாதிரியான ஒரு ஈவெண்ட்ஸ்லயும் இல்ல ஒரு ஸ்டார்ட் அப் ஈவெண்ட்ஸ்லயும் இல்ல பிசினஸ் ஈவெண்ட்ஸ்லயும் போய் போட்டோ எடுத்து போடுறதோ இல்ல நெட்வொர்க்கிங் பண்றதோ அது பிசினஸ் கிடையாது. எண்ட் ஆஃப் the டே எவ்வளவு வருமானம் வருது, அந்த வருமானம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு யூஸ் ஆகுது, அந்த வருமானம் வந்து கடனா வருதா இல்ல வந்து வருவாயா வருதா, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். நாங்க வந்து ஆரம்பிச்ச புதுசுல ஒரு 3-4 பிசினஸ் ஈவெண்ட் போனோம். நாம பேசிக்கான ஹெச்ஆர்ல இருந்ததுனால எனக்கு வந்து என்னோட வேலையே மனிதர்களை வந்து அப்சர்வ் பண்றது, ரீட் பண்றது தான். அப்ப வந்து எனக்கு அந்த எல்லா ஈவெண்ட்டுமே ரொம்ப போலியா, ரொம்ப ஃப்ரெஜைலா, அந்த பபுள்னு சொல்றேன்ல, அந்த மாதிரி ஒரு கண்ணாடி, ஒரு கல்ல பட்ட கண்ணாடி மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு இருந்துச்சு. அப்ப நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேல நான் வந்து எந்த பிசினஸ் ஈவெண்ட்டுக்கும் வரமாட்டேன். எனக்கு வந்து இவங்க பேசுற வார்த்தைகள், இவங்க பேசுற படம், இவங்க போடுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஏன்னா இவங்க கிட்ட ஒரு உண்மை கிடையாது, இவங்க கிட்ட ஒரு கிளாரிட்டி கிடையாது, இவங்க எவனுக்கோ ப்ரூவ் பண்ணுன்றதுக்காக இவங்க இவங்களை வளர்த்துக்கிட்டு ஒரு வேலை பார்க்குறானுங்க. ஸோ அது வந்து நமக்கு செட் ஆகாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் டீம் வந்து இல்லை நம்ம வந்து பிஸ்னஸ் கனெக்ஷன்ஸ் பில்ட் பண்ணணும், we have to be there, நம்ம வந்து நிறைய மக்களை சந்திச்சுக்கணும். அப்ப நான் சொன்னேன், உங்க விசிட்டிங் கார்டு இன்னொருத்தன் இருக்கிறதுனாலயோ இல்ல அவன் விசிட்டிங் கார்டு உங்ககிட்ட இருக்குன்றதுனாலயோ, சாரி அவர் விசிட்டிங் கார்டு உங்ககிட்ட இருக்குன்றதுனாலயோ அவர் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாருனோ உங்க பிசினஸ் ஏதோ ஒரு வேல்யூ ஆட் பண்ணுவாருன்ற எந்த இதுவுமே கிடையாது. பட் ப்ரொவைடட் நீங்க ஆர்கானிக்கா உங்களோட சர்வீஸ் ரொம்ப கரெக்டா இருந்து, உங்க தொழில் ரொம்ப கரெக்டா இருந்து, உங்க வருவாய்க்கான மீட்டர் கரெக்டா இருந்துச்சுன்னா சம்பந்தமே இல்லாதவங்க கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற சொன்னேன். 2 வருஷம் கழிச்சு தான் என் டீம் வந்து இதை ஒத்துக்கிட்டாங்க. கரெக்ட், பிசினஸ் ஈவெண்ட்ஸ்ல வந்து நம்ம அனுபவிச்சது எதுவுமே கிடையாது, அதுல கிடைச்ச மாயையால இழந்துதான் நிறைய. ஓகே இவன் அது பண்ணிடுவான்னு சொல்லி அவங்களுக்கு அதை பண்ணி இவங்களுக்கு இது பண்ணி இது அது வந்து ஒரு பூம். அப்ப ரொம்ப ரைட்டான let's focus on இந்த ஃபேன்சியான விஷயம், இந்த சிஇஓ டைட்டில்ஸ், இல்ல வந்து எனக்கு இவரை தெரியும், நான் வந்து இவரோட ரொம்ப நெருக்கம், யாரு ஜெயிச்சானோ அவனோட நெருக்கமா இருக்கிறதுக்கு தான் எல்லாருமே விரும்புவாங்க. ஸோ நம்ம வந்து அதை ஜெயிக்கிறதுக்கான வேலை வந்து ஒரு பிஸ்னஸ் ஈவெண்ட்ல இல்லை, நம்ம அடிப்படையில் பேசிக்ஸ்ல தான் இருக்குன்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். ஸோ நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறது வந்து உங்களுடைய பேசிக்ஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்க டீம், அதாவது உங்கள இப்போ வந்து இல்லை நான் பார்க்குறேன் சந்தோஷ்ன்ற நேம் பார்க்குறேன், நாதன்கிற நேம் பார்க்குறேன். நாதனும் சந்தோஷம் அடுத்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுன்றதை நான் நம்புறது என்னன்னா, நாதன் பக்கத்துல இருக்க ஒரு கலை இருப்பாரு, நாதன் பக்கத்துல இருக்க ஒரு பரத் இருப்பாரு, நாதன் கூடயே வந்து ஒரு டீம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களை நீங்க டிஸ்கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு கோர் டீம் செட் ஆயிடும். இல்ல என்கிட்டயே நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்ல இல்ல உங்களுக்கு வந்து நீங்க ரொம்ப லக்கி, உங்களுக்காக வந்து ஒரு கோர் டீம் இருக்காங்க, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் வந்து அதுக்கு ஒரு பெரிய உழைப்பு போட்டிருக்கேன். முதலில் நான் வந்து என்னோட ஒரு ஹை பேயிங் ஜாபை விட்டேன். நான் வந்து என்னோட ஒரு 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 முக்கியமான ஒரு டெசிஷன் நான் எடுத்தேன். அந்த டெசிஷன் எடுக்கும்போது ஓகே இவன் ஏதோ ஒரு வேலை ஒன்று பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பி ஒரு 2-3 பேர் என்னை ஃபாலோ பண்ணாங்க. அதுதான் வந்து ஒரு பேஸ இது பண்ணுச்சு. இல்ல யார் மணி கட்டுறது யார் மணி கட்டுறதுன்னு போயிட்டே இருந்தோம்னா அங்க வந்து என்னைக்குமே வந்து ஒரு ஒரு ஸ்டார்ட் அமையாது. ஸோ உங்க டீமை முதல்ல ஃபைன் பண்ணுங்க. அது எனி பிஸ்னஸா இருக்கட்டும், அது வந்து ஒரு மெஹந்தி பிஸ்னஸா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு உணவு பிஸ்னஸா இருக்கட்டும், what ever it is, நீங்க வந்து உங்களுக்கான அடிப்படையான ஒரு டீமை இது பண்ணுங்க. எங்க நிறுவனம் வந்து துறைப்பாக்கம்ல தான் இருக்கு. இங்க இருக்க யாருனாலும் எங்களை அப்ரோச் பண்ணலாம். நாங்க ஓஎம்ஆர்ல தான் இருக்கோம். நாங்க ஒரு இன்னைக்கு தேதியில சென்னையில மட்டும் ஒரு 20 இடத்துல இயங்கிட்டு இருக்கோம். சாரி 20 பேர் இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க ரெசிடென்ஷியல் பார்க்கிங்கா ஒரு 20 இடத்துல இருக்கோம், லாரி பார்க்கிங்கா ஒரு 7 இடத்துல இருக்கோம். மொத்தமா ஒரு 33 பார்க்கிங் ஆப்ரேட் பண்ணிருக்கோம். ஸோ வந்து நீங்க வரீங்க அப்படின்னா நாங்க வந்து இங்க எங்களுக்கான சப்போர்ட் இல்ல எங்களுக்கு வந்து டீம் செட் பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கான எங்கள்ல ஏதாவது ஒரு இது வந்து நான் இன்னைக்கு இப்ப சொல்றேன், RXT நான் சொல்ற ஒரு இது, இங்க இருக்க யார் வேணாலும் ப்ரோ எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் இடத்துல இதுவா இருக்கு, லீகல் சப்போர்ட் எனக்கு வேணும்னா என்னோட லாயரை வந்து நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல I can give you.
ஏன்னா நாங்க என்னுடைய கோர் டீம் வந்து பாலாசிங்க்கு தெரியும். எப்பவுமே சொல்லுவாரு, என்னங்க எப்படி கூட்டமாவே இருக்கீங்க. ஆக்சுவலி இப்போ வந்து இப்பயும் நாங்க ஒரு கூட்டமா தான் இருக்கோம். சண்டேவும் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். எங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி எனக்கு இன்னைக்கு மண்டேவே கிடையாது என் வாழ்க்கையில. என் வாழ்க்கையில சண்டேஸும் கிடையாது, மண்டேஸும் கிடையாது. நான் 4 வருஷமா அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கேன். ஏன்னா எல்லா நாளுமே எனக்கு விடுமுறை தான், எல்லா நாளுமே எனக்கு வேலை நாள் தான். எனக்கு கமல் சொல்ற மாதிரி பிடிச்ச வேலையை செய்யறேன், சம்பளமும் கொடுக்குறானுங்க. இதை விட வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். பாலாசிங் அடிக்கடி சொல்லுவாரு, ஏங்க எப்ப பார்த்தாலும் கூட்டமாவே இருக்கீங்களேங்க, கூட்டமாவே இருக்கீங்களேன்னு. ஸோ எங்களோட பலம்ன்றது வந்து எங்க கூட்டம். இந்த கூட்டம்ன்றது வந்து ரொம்ப லைக் மைண்டட் பீப்புள் எல்லாருமே. இது வந்து ஃபேன்சியா இவங்களோட இருந்தா சூப்பரு அப்படின்லாம் இல்லை, எல்லாருக்குமான ரோல் இருக்கு. நாங்க எங்க கம்பெனில டிசைன்ல இருந்து, லீகல்ல இருந்து, ஆடிட்டிங்ல இருந்து, tech, procurement, transformation, you name any department. எங்க கிட்ட 12 டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒரே ஒரு துறையை கூட அவுட் சோர்ஸ் பண்ணதில்லை. எல்லாமே என்னோட நண்பர்கள். இதுல இருக்க, ஏன்னா இவங்க இது நண்பர்களாவே இது உருவாகுறதுனால என்ன ஆகுதுன்னா, இங்க வந்து பினான்சியலா ஒரு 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 நீங்க அந்த வேலையை மறந்துடலாம். You don't have to check twice. நீங்க வந்து திரும்ப திரும்ப அந்த வேலையை பார்க்கறது இல்லை. ஏன்னா இது அவங்களுடைய கம்பெனியும் தான். ஸோ இது நீங்க இன்னைக்கு ஆரம்பிங்க, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு ஆரம்பிங்க, பட் ரொம்ப ரைட் டீமோட ஆரம்பிங்க. தொழில் தொடங்குறதுல எந்த வித இது வந்து கல்யாணம் பண்ற மாதிரி தான். இந்த நாளுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கான முடிவு எவ்வளவு கிளாரிட்டி இருக்கும்னு தெரியல. அந்த மாதிரி தான் தொழிலும். It's going to be long term process. ஓகேயா? ஸோ நீங்க வந்து எந்த இதுவுமே இல்லாம எனக்கு இந்த கிரைட்டீரியாலாம் வேணும், இந்த கிரைட்டீரியாலாம் டிக் ஆச்சுன்னா நான் ஒரு தொழில் தொடங்குவேன். இல்லையா நான் அது வரைக்கும் வந்து தொழில் தொடங்குறதுக்கான நீங்க அதுல இருந்து பின்னாடி பின்வாங்க வேணாம். இதை இன்னும் ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதை நம்ம பார்ப்போம் அப்படின்றதுக்கு வாங்க. ஸோ எங்க நிறுவனம் பேர் வந்து ஹால்டோ. நாங்க ஹால்டோனா ஹால்டிங் ஆர்கனைஸ்ட். நாங்க வந்து இது எங்கேயுமே பெருசா எக்ஸ்போஷரோ மார்க்கெட்டிங்கோ பண்ணியிருக்க மாட்டோம். சொன்ன மாதிரி எங்க தொழிலுக்கு வந்து பெருசா மார்க்கெட்டிங்கோ இதுவோ தேவையில்லை. ஏன்னா we are going good. Plus PMF, நீங்க எந்த ப்ராடக்ட் எந்த சர்வீஸ் பண்ணாலும் அதுக்கான மார்க்கெட் ஃபிட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்க ஒரு உலகத்திலே சிறந்த குடை செய்யலாம், சிறந்த ஸ்வெட்டர் செய்யலாம். ஆனா உங்க ஊர்ல மழையோ இல்ல குளிரோ இல்லைன்னா அது வந்து சிறந்த ஸ்வெட்டராவோ அந்த சிறந்த ஸ்வெட்டருக்கோ கொடைக்கோ வேலையே கிடையாது. எது தேவைப்படுதோ அதுதான் தொழில், அதுதான் சர்வீஸ். ஸோ நம்ம அதை எவ்வளோ சிறப்பாக பண்றோன்றது மேட்ரு கிடையாது, அது எவ்வளோ தேவையானதாக இருக்குங்கிறது தான் எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் நம்புறேன். ஸோ என்னோட பார்ட்டு நான் பாலசிங் கிட்ட 20 மினிட்ஸ் கேட்டேன். நான் கரெக்டாக பேசினேன்னா தப்பாக பேசினேன்னு எனக்கு தெரியல. பட் என்னோட அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அண்ட் நான் இதை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணவும் நான் ரெடி. எக்ஸ்டெண்ட் பண்ணவும்னா not on this talk, பயப்படாதீங்க. இது லேட்டரா வந்து நீங்க வந்து என்னோட அலுவலகம், என்னோட கார்டு நான் வந்து RXT ஆஃபீஸில் ஒரு 10 கார்டு வச்சிடுறேன். யாருக்கு வேணாலும் நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். நீங்க எங்க ஆஃபீஸ்க்கு வரணும்னா என்னோட டீம், என்னோட ஆடிட்டிங் டீமா இருக்கட்டும், இல்லை என்னோட ஃபினான்ஸ் டீமா இருக்கட்டும், இல்லை டெக் டீமா இருக்கட்டும், நீங்க இங்க இருக்க எந்த நேம்ஸா இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி அன்னைக்கு மீட் பண்ணுவோம் பிரதர், நம்ம வந்து எனக்கு இது தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா I'm very happy to help. ஓகேயா?
Okay Kalai, thank you.
அவ்வளோதான்.
நான் என்ன பண்றேன், நான் இந்த செஷனை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு ரெக்கார்ட் இல்லாம கொஷின் ஆன்சர் நான் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you, thank you.
So okay, thank you Kalai. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் பப்ளிக் அப்பியரன்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
Yes, yes, yes.
So I am very happy. நான் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்து பேசுனது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் சொல்கிற அதே கான்செப்ட் தான் நாங்களும் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணுறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் உடனே கிடைச்சிட மாட்டாங்க. ஸோ அதனால எங்களுக்குள்ள உதவிக்கணும்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த டீம் பற்றி நீங்கள் சொன்னீங்க, அது ரொம்ப அருமையாக இருந்தது. இன்ஃபேக்ட் அதை பார்த்து தான் நான் ஆர்எக்ஸ்டியே வந்து அமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம் நான். ஸோ ஆர்எக்ஸ்டியும் உங்களை அப்படியே ரிப்ளிகேட் பண்ணி அதே மாதிரி மாடலில் தான் நாங்களும் கொண்டு போயிட்டு இருக்கோம். அது சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாடல் தான் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க நேரத்துக்கு வந்து நன்றி.
சந்தோஷம், சந்தோஷம் பிரதர். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வருவோம். நானும் இல்ல, ஹால்டோல இருக்க எல்லாருமே வருவோம்.